உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கிட்ஸ்க்கான ஸ்பெஷல் தான். கிட்ஸோட ஸ்கின் கலருக்கு அவங்களோட ஃபேர் டோனாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் மெயின்டைன் பண்ணலாம், அவங்களுடைய ஸ்கின் கேருக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யலாம், ஃபாலோ பண்ணலாம். கிட்ஸ்க்கான ஒரு சூப்பரான ஃபேர்னஸ் க்ரீம் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்ட போகிறேன். அது கூடவே சேர்த்து ஃபேர்னஸ் பவுடரும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இருக்கிறதே ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப பெஸ்ட்டாக, நல்ல ஸ்கின் டோனை ஃபேர் டோனாக மாற்றக்கூடிய இன்க்ரீடியன்ட் எதுன்னு தேடி கண்டுபிடிச்சி அதில் நம்ம குளியல் பொடி, ஃபேஸ் ஒயிட்னிங் பேக், அது ரெண்டுமே நம்ம அதில் ரெடி பண்ணலாம். அந்த பொடி எப்படி ரெடி பண்ணலான்றதையும் ஸ்கின்க்கு மேலே அப்ளை பண்ணக்கூட ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேர்னஸ் க்ரீம் லோஷன் இதை எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை இன்றைக்கி நான் உங்களுக்கு மேக்கிங் வீடியோ செஞ்சு காட்ட போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பசங்களே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஆண்டி நீங்கள் வந்துட்டு பெரியவங்களுடைய ஸ்கின் கேருக்கு தான் நிறைய வீடியோ சொல்கிறீங்க, ஸோ நாங்கள் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கின் டோன் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு சின்ன பசங்க ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதனால தான் அவங்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கேன். கிட்ஸ் உங்களுக்காக அருமையான ஸ்கின் ஒயிட்னிங் மேக்கிங் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் வந்துட்டு லீவில் வீட்டில் இருந்தீங்கன்னா வீடியோ பாருங்கள், அம்மா கிட்ட இதை செஞ்சு கேட்டு நீங்களே வந்துட்டு அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போத்துலேருந்து உங்களுடைய ஸ்கின்னை நீங்கள் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நியூ கிளைண்ட்டாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எப்போவுமே நம்ம வந்துட்டு ஒவ்வொரு வீக்கில் என்ன நியூ ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணுறோமோ அது வந்து ஒரு இன்ட்ரோ கொடுப்போம். இந்த வீக் நம்ம லான்ச் பண்ண நியூ ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ஃபேர்னஸ் க்ரீமும் சன்ஸ்க்ரீன் லோஷனும் தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷலாக உங்களுக்காக ரொம்ப மைல்டாக எஃபெக்டிவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டே டு நைட் 2 டைம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, நான் யூஸ் பண்ணக்கூடிய க்ரீமே என் பொண்ணு யூஸ் பண்ணுறா, என் பையன் யூஸ் பண்ணுறா, அவங்களுக்கு அது போடலாமா சேஃபானு நிறைய பேர் டவுட் கேட்டதால தான் சரி நம்ம கிட்ஸ்க்குன்னு தனியாக மைல்டாக ஸ்பெஷலாக ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கிட்ஸ்க்காக நம்ம ஸ்பெஷலாக ஒரு க்ரீம் ரெடி பண்ணிட்டோம். இந்த க்ரீமோட நேம் பார்த்தீங்கன்னா fairness milk cream, full and full மில்கில் ready பண்ணுறது. ஸோ இது நல்லாயிருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும், நல்லா ஃபேர் டோன் உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் நியூ ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இந்த வாரத்தில். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து சன்ஸ்க்ரீன் வந்து இப்போது சம்மர் வந்து ஹெவியான ஒரு சன்லைட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு காலையில் மார்னிங் 9 o'clockலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெயில் இருக்குது. ஸோ அந்த டைமில் குழந்தையோட ஸ்கின்னை பாதுகாக்கணும், லீவு வேறு விட்டுட்டாங்க, பசங்க வந்துட்டு வெயிலில் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்கும் இது. ஸோ இது வந்து ஸ்கின்குள்ளே அப்படியே அப்சர்வ் ஆகிடும் உங்களுக்கு. கிட்ஸ்க்காக ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ க்ரீம் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு நீங்கள் வெளியில் அனுப்பலாம். ஸோ வீட்டில் இருக்கும் போது கூட இந்த சன்ஸ்க்ரீன் போடலாம். இதுவும் மில்க் பேஸ் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இதோடைய நேம் பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் லோஷன். லோஷனும் மிக்ஸ் பண்ணி லிக்விட் ஃபார்மேட்டில் ஒரு சன்ஸ்க்ரீன் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஸோ இது வந்து ஸ்கின்குள்ளே போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க நீங்கள். ஸோ அப்படியே உங்களுக்கு வந்துட்டு காஞ்சிரும். இந்த க்ரீம் வந்துட்டு பாய் கேர்ள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லோஷனும் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சன்ஸ்க்ரீன் லோஷன், ரொம்ப ஜென்டலாக நம்மளுடைய ஸ்கின்னை ஹேண்டில் பண்ணும், வெயிலேருந்து உங்களுடைய ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இது ரெண்டும் தான் இப்போ நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க அந்த மேக்கிங் பார்க்கலாம். ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் எப்படி ரெடி பண்ணலாம், பாத் பவுடர் எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி உங்களுடைய ஸ்கின்னை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணலாம், நல்லா ஃபேராக க்ளோவாக எப்படி சேஞ்ச் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். ஃபேர்னஸ் க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு பால் எடுத்துக்கிறேன். ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த க்ரீம் வந்து கிட்ஸ்லேருந்து பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி கிட்ஸ்க்கு ஏன் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாகவும் ரொம்ப மைல்டாகவும் இருக்கும். சேம் டைம் ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு ஃபேர்னஸும் ஒரு க்ளோவும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த க்ரீமை ஃபேர்னஸ் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாடி லோஷனாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாலை நல்லா சுண்டாக காய்ச்சிக்கலாம். பசும்பாலும் எடுத்துக்கலாம், பேக்கெட் பாலும் எடுத்துக்கலாம். பசும்பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன டீஸ்பூனாக இருந்துச்சுன்னா 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. பெரிய டீஸ்பூனாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது இல்லைங்களா, அதில் ஒரு டீஸ்பூன் அளவு. 1/2 லிட்டர் மில்க்குக்கு ஒரு டீஸ்பூன் பெரிய டீஸ்பூன் ஃபுல்லாக கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அடிஷ்னலாக நீங்கள் கோட் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், டாங்கி மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் பால் பவுடர் கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே நம்முடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த க்ரீமை. கார்ன்ஃப்ளவரும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு கலர் கொடுக்கும், மில்க்கும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு கலர் கொடுக்கும், பட்டரும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு கலர் கொடுத்து ட்ரைனஸை ரிமூவ் பண்ணி நல்லா க்ளோவாக நமக்கு சேஞ்ச் பண்ணும். நல்லா ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும், மெயின்டைன் பண்ணும், ரொம்ப அழகாக ஒரு பளபளப்பான சருமத்தை கொடுக்கும் பட்டர். ஸோ அதனால் நான் பட்டரும் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு ஹெல்த்தியான ஃபேர்னஸ் க்ரீம் நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காக நீங்கள் இந்த மெத்தடில் ரெடி பண்ணிவிட்டு இது கூட நமக்கு வேணும்னா உங்களுக்கு நமக்கு காமனாகவே தெரியும் இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் எந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில் வந்துட்டு ஸ்கின்னுக்கு நல்லது, சேஃப்டியானதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி எசென்ஷியல் ஆயிலும் இதில் நம்ம வந்துட்டு ஒரு ட்ராப் 2 ட்ராப் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆப்ஷன் தான். நான் வந்துட்டு மாதுளை பழம் சீரம் ஒரு 2-3 ட்ராப் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஸ்ட்ராபெரி எசென்ஷியல் சீரம், மூணாவது ரோஸ் சீரம் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இது மூணு சீரமுமே உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மூணுமே ஆட் பண்ணும் போதும் இன்னும் நல்ல கலர் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. ஸோ அதுக்காக இது மூணுமே நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிறேன். மாதுளை சீரம், ஸ்ட்ராபெரி சீரம், அதுக்கப்புறம் ரோஸ் சீரம், இது மூணுமே. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ நல்லா ஆற விடணும். நம்ம நல்லா ஆறிட்டுக்கு அப்புறம் பிளெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீம் ரெடி ஆகிடும். ஸோ நல்லா ஆறுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா ஆறிட்டுக்கப்புறம் பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நல்லா ஆற விட்டுட்டுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏடோட ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ எவ்வளோ க்ரீம் போட்டிங்களோ அதை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜிலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு க்ரீம் மாதிரி உங்களுக்கு வரும். நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் பியூர் அலோவேரா ஜெல் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், பட் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சம்மர் டைமில் அவங்க ஸ்கின்னை வந்துட்டு நல்லா கூலிங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த அலோவேரா ஜெல் ஒரு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை நான் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைக்கு அலோவேரா ஜெல் செட் ஆகலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நல்லா போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வெயில் டைமில் ஸ்கின்னை நல்லாவே பாதுகாக்கும், நல்லா கூலிங்காக வச்சுருக்கும், ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு பாடி ஹீட் இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா மோஸ்ட்லி பாடி ஹீட்னாலே ஸ்கின் டேன் ஆகும், கருப்பாகும். ஸோ அந்த டேன் ஆகாமல் தடுக்கிறதுக்கு அலோவேரா ஜெல் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ அலோவேரா ஜெல்லும் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க சம்மர் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்துட்டு கோல்டு ஆகும் குழந்தைக்கு அலோவேரா சேர்த்தானா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் சம்மர் முடிகிற வரைக்கும் அலோவேரா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பர் எஃபெக்டிவான க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. Day to night 2 times or 3 times கூட இதை நீங்கள் வந்துட்டு கிட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபேஸ் டு பாடி ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு வேணும்னா குழந்தைக்கு ஏற்ற மாதிரி எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கின்னை எஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு நீங்கள் வந்துட்டு எசென்சியல் ஆயிலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுவே வந்துட்டு சூப்பர் ரிசல்ட் இருக்கும். பாடி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு குளிக்கவும் வைக்கலாம். குளிச்சிட்டுக்கு அப்புறமும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். வெளியில் போகும்போதும் இதை பாடிக்கு அப்ளை பண்ணி ஃபேஸ் பாடிக்கு அப்ளை பண்ணி விட்டுட்டு வெளியில் கூட்டு போகலாம். 3 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இது வந்துட்டு உங்களுக்கு ஃபேர்னஸும் கொடுக்கும், சன்லைட்லேருந்து ஸ்கின்னை பாதுகாக்கும். உங்களுக்கு வெயிலில் கூட்டு போகிறதா இருந்தால், அதாவது ஒரு சன்ஸ்க்ரீன் மாதிரி இதை உங்களுடைய ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணணும். வெயிலில் பசங்க வந்து விளையாட போகிறாங்க, ஸோ அந்த டைமில் நான் இதை போட்டு விடலான்னா நீங்கள் போட்டு விடலாம் தாராளமாக. இதை கூட கோகனட் ஆயில் அப்படின்னா ஆல்மண்ட் ஆயில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அவங்க ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு வெளியில் அனுப்புங்க. 3 ஹவர்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடணும். ஸோ எஃபெக்டிவான நம்ம வந்துட்டு ஒரு ஃபேர்னஸ் க்ரீமும் ரெடி பண்ணிட்டோம்.
இருக்கிறதுல பெஸ்ட்டு ஸ்கின் ஒயிட்னிங் பவுடர் தான் தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. கிட்ஸ்க்காக ஸ்பெஷலாக இது பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், இருந்தாலும் கிட்ஸ்க்காக ஸ்பெஷலாக ரெடி. ஏன்னா எங்களுக்குன்னு தனியாக எதுவுமே இல்லைன்னு சொல்லி கிட்ஸ் நீங்கள் கேட்டதால் உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு 7 பவுடர் கொண்டு வந்திருக்கேன். இந்த 7மே பெஸ்ட்டான பவுடர். ஸ்கின்னை நல்லா ஃபேர் டோனாக மாற்றும், நல்லா க்ளோவாக மாற்றும், கிளியர் ஸ்கின்னாக வச்சுருக்கோம். உங்களுக்கு ஸ்கின்னை க்ளோவாகவும் கிளாஸியாகவும் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணும், நல்ல ஒரு பிரைட்னிங் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இந்த பேக் மட்டுமே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் ஸ்கின் அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு நல்லா சாஃப்டாக ஹெல்த்தியாக நல்லா பிரைட்டாக ஃபேராக க்ளோவாக மாறும். ஸோ இது என்னென்ன பவுட்ரு, இது எப்படி சேர்த்துக்கலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு பீட்ரூட் பவுடர் எடுத்துக்கிறேன். ஸோ எல்லாமே நீங்கள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஈக்குவலாக ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பீட்ரூட் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த பீட்ரூட் வந்து நம்ம ஸ்கின் கலருக்கு எவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸ்கின் அந்தளவுக்கு லைட்னிங் பண்ணும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபேர் கொடுக்கும், டேன் இருந்தாலும் ரிமூவ் பண்ணும். பசங்களாம் வெளியில் வெயிலில் விளாண்டுட்டு வந்து ஸ்கின் ரொம்ப டேனாக இருந்துச்சுன்னா அந்த டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பீட்ரூட் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ பீட்ரூட் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரோஸ் பிட்டல் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ ரோஸ் பிட்டலும் ஃபேர்னஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள். குழந்தைங்களுக்கு ஒரு பாத் பவுடர் ரெடி பண்ணாலும் சரிதான், அடல்ட்டுக்கு ரெடி பண்ணுறதாலும் சரிதான், இந்த ரோஸ் பவுடரை கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுவேன், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ கிட்ஸ்க்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணும் போதும் இந்த ரோஸ் பவுடர் எடுத்துகிட்டு வந்ததுக்கு காரணம், இந்த ரோஸ் பவுடரு ஸ்கின் கலருக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அவ்வளோ ஒரு ஃபேர் டோனாக சேஞ்ச் பண்ணும். இன்டேக் எடுத்துக்கிட்டாலும் ஸ்கின் கலர் கொடுக்கும், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குளித்தாலும் ஸ்கின்னுக்கு நல்லது, நல்ல ஒரு பிரைட்னிங் நல்ல கலர் கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய சால்ட் தன்மைலாம் ரிமூவ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஸ்கின்னை க்ளோவாக வச்சுருக்கும். பேக்குக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவதாக கடலை மாவு. ஸோ கடலை மாவு காலங்காலமாக ஒரு பிரைட்னிங் பேக்னாலே கடலை மாவு கண்டிப்பாக அதில் இருக்கும். ஸோ அதனால் கடலை மாவும் நான் எடுத்துக்கிறேன் ஒரு டீஸ்பூன் அளவு. இதுவும் ஃபேர்னஸ்க்கான இன்க்ரீடியன்ட் இருக்குது, ஸ்கின்னை ப்ளீச்சிங் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. ஸ்கின்ல வந்துட்டு உங்களுக்கு எக்ஸஸ் ஆயில், டெட் செல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணி பிரைட்னிங் ஸ்கின் டோனாக உங்களுக்கு சேஞ்ச் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாதுளை பழம் தோலுடைய பவுடர். ஸோ மாதுளை பழம் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த தோலை குப்பையில் போடாமல் காய வச்சு நல்லா மிஷினில் கொடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மாதுளை பழத்துலேயும் நல்லா நம்ம உடம்புக்கு தேவையான சத்து இருக்குது, ஸ்கின் கலருக்கு வேண்டிய விஷயம் இருக்குது. அதோடைய தோலுலேயும் மாதுளை பழம் தோலுலேயும் ஸ்கின் கலருக்கான விஷயம் நிறைய அடங்கியிருக்கு. ஸோ அந்த தோலையும் நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி பாத் பவுட்ரு ஃபேஸ் பேக்குக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு சந்தனம். சந்தனம் பியூர் சந்தன பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஸோ சந்தனம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ சந்தனம் ரொம்ப நல்லது. இது வந்து ஸ்கின்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி நம்மளுக்கு ஆரோக்கியமான சருமமும் நல்லா பளபளப்பான சருமமும் கொடுக்கும். ஸோ சந்தனமும் நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கசகசா பவுடர்.
ஸோ இது வந்து கசகசா பவுடர் வந்து ஸ்கின் கலருக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது. டேனையும் ரிமூவ் பண்ணும், ஃபேர்னஸும் கொடுக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கின் ஒயிட்னிங் பவுடரில் இந்த கசகசாவை கண்டிப்பாக நாங்கள் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் இதையும் உங்களுக்கு நான் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. ஃபைனலாக கேரட் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ கேரட் பவுடரோடைய பெனிஃபிட் நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்கின் கலருக்கு மெயினாக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் கேரட்டும் பீட்ரூட்டும். இன்டேக்காகவும் சரி தான், பேக்காக இருந்தாலும் சரி தான். அது கூட இந்த ஸ்பெஷலான இந்த இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணும் போதும் கேரட்டை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ கேரட் பவுடரும் சேர்த்துக்குங்க. ஒரு விஷயம் நம்ம ரெடி பண்ணுவோம், பட் ஸ்லோ ரிசல்ட்டாக இருக்கும், அதெல்லாம் வேஸ்ட்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நம்ம செய்கிறோமா அது உடனே அது ரிசல்ட் இருக்கணும். ஸ்லோ ரிசல்ட் வரக்கூடிய வீடியோவில் நான் உங்களுக்கு போடவே மாட்டேன். என்ன வீடியோ போட்டாலும் இன்ஸ்டண்ட்டாக ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் இருக்கக்கூடிய விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி இவ்வளோ எஃபெக்டிவான ரெமடியை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஃபாஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணாலே அவ்வளோ ஸ்கின் சூப்பராக இருக்கும். இது எல்லாம் சேர்த்து யூஸ் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் நல்லா டைட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஸோ தேவைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு இதை பாலோடு மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாம், இல்லை தண்ணியோடு சேர்த்துக்கலாம், இல்லை ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஓட்ஸ் வாட்டர் நம்ம சேர்த்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு ஓட்ஸ் தண்ணி சேர்த்து அந்த வாட்டர் வந்துட்டு ஓட்ஸ் மில்க்கு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படியும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பாடி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிங்க. அப்ளை பண்ணிவிட்டு உடனேயும் நீங்கள் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயும் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை 20 மினிட்ஸ் நல்லா காய விட்டுட்டும் அதுக்கப்புறம் வெட் பண்ணிட்டும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக நீங்கள் ஃபேஸ் டு பாடி அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஸோ இது ஒரு முறை நீங்கள் வந்துட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணும் போதுமே ஸ்கின் நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபேராக மாறும். ஸோ ரெகுலராக போடும் போதும் அந்த டோன் வந்து உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக இருக்கும். டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ ஃபேர்னஸ் இன்ஸ்டண்ட்டாக நல்லா கொடுக்கும். இதை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் கூடிய செல்ல குழந்தைங்களோட ஸ்கின் கேர் பண்ணுங்கள். ஃபேர் டோன் வேணும்னாலும் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த நம்ம இந்த ரெமடி கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல குழந்தைங்களோட ஸ்கின் டோனை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணும். நம்மளாம் வந்து பெருசாகிட்டுக்கு அப்புறம் தான் ஸ்கின் கலர் வந்துட்டு இன்னும் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம வந்து கலர் கம்மியாக இருக்கும்னு சொல்லி நம்ம பெருசாக ஆகிட்டுக்கு அப்புறம் நம்ம அதை ஃபீல் பண்ணோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பசங்க சின்ன குழந்தையா இருக்கும் போதுமே அதோட கலரை சொல்லி அது வந்துட்டு அவ்வளோ ஃபீல் பண்ணுது. பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவ்வளோ சண்டை போடுது, என்னை ஏன் கருப்பாக பெத்த, நீ என்னை கலராக பெற்றிருக்கலாமேன்னு சொல்லி அவ்வளோ சண்டை போடுறாங்க சின்ன பசங்களே. நீங்கள் வந்து அந்த குழந்தைங்கிட்ட எவ்வளோதான் கலர் முக்கியம் கிடையாது, படிப்பு தான் முக்கியம் நீங்கள் சொன்னாலுமே அந்த குழந்தைங்க சுற்றி வலிச்சு மறுபடியும் அந்த கலரில் தான் வந்து நிற்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கலர் முக்கியம் கிடையாது, பசங்க மனசில் திணிக்க பாருங்க. படிப்பு தான் முக்கியம், நாலேஜ் வளர்த்துக்கோ, தைரியமாக இரு, நல்லா படி, பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு நட, ஒழுக்கமாக இருன்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு புரிய வைக்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நம்மளுடைய இந்த சேனலை நான் சொன்ன இந்த ரெமடியை ட்ரை பண்ணி அவங்களுடைய ஸ்கின் கலரை, அவங்களுடைய டோனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். ரெண்டுமே நல்லது தான். ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நிறையா டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Signing off Ameena.